ஏ மோகனா,
என்ன கோதை?
அங்க பாரு, நம்ம குமரன் மாதிரி தெரியல?
ஆமா, அவரேதான்.
ஆமா, குமரன்ட்ட கொஞ்சம் பேசணும், வா. குமரன்,
வாங்க.
என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
இல்லை சும்மா தான் அப்படியே. என்ன எந்த பக்கம்? ஓ, கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா?
இல்ல, புவனாவை பார்த்துட்டு வரோம்.
போனாவியா?
கொஞ்சம் அப்படி போய் பேசலாமா?
ம்.
வாங்க. குமரன், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். தேசிகாச்சாரி மாமா தான் சொன்னார். நல்ல காலம் கூடி வர்ற வரைக்கும் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு சொன்ன தேசிகாச்சாரி மாமாவே இப்ப தானே வந்து இதை எங்கள்கிட்ட சொல்லிட்டாளேன்னு தயவு செய்து அவரை தப்பா நினைச்சிடாதீங்கோ.
சே சே, அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு இப்போ இருக்கிற ஒரே நம்பிக்கை தேசியாச்சாரிய ஐயா தான். அவர் எது சொன்னாலும் எது செஞ்சாலும் என் நல்லதுக்காக தான் இருக்கும். இப்போ எனக்கு இருக்கிற சங்கடமெல்லாம் என் வேதனை உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களும் வேதனைப்பட வேண்டியதாயிடுச்சே, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களோட வேதனை அன்னைக்கு பொண்ணாத்துக்காரா வந்திருந்தப்பவே எனக்கு தெரிஞ்சிடுத்து குமரன். அப்பவே நீங்க ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுது. வழக்கமா உங்க முகத்துல இருக்கிற சந்தோஷம் அன்னைக்கு இல்லை. அதுக்கப்புறம் தேசிகாச்சாரியார் மாமாட்ட கேட்டேன். அவரும் முதல்ல சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னார். நான் தான் அப்புறம் என்ன ஏதுன்னு வற்புறுத்தி கேட்டு தெரிஞ்சுட்டேன். உங்களுக்கு எந்த விதத்துலயானும் ஹெல்ப் பண்ணணும் தான் நானும் மோகனாவும் போய் புவனாவை பார்த்துட்டு வரோம்.
குமரன், புவனா படிக்காத கிராமத்து பொண்ணா இருக்கலாம், ஆனா அவங்களோட காதல் ரொம்ப தெளிவா இருக்கு. உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. சாக விட மாட்டேன்னு ஹாஸ்பிட்டல்ல நீங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் அவங்கள இன்னும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க என்னதான் முடிவு பண்ணிருக்கீங்க குமரன்?
ஒரு பக்கம் உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க அப்பா, இன்னொரு பக்கம் உங்களோட தான் வாழ்வேன்னு இருக்கிற புவனா. இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம்தான். இதுல நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நிச்சயமா யாரான்னு ஒருத்தர் பாதிக்கப்படுவா. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க குமரன்?
தெரியலிங்க, தெரியல. அதை யோசிக்க யோசிக்க தலையே சுத்துதுங்க. நான் எங்கள் அம்மாவை பார்த்தது இல்லைங்க. ஆனால் எங்கள் அம்மாவை நான் யோசிச்சா எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது எங்கள் அப்பாவோட முகம்தாங்க. என்னை மடியில் போட்டு தாலாட்டி தூங்க வச்சவர் அவர் தான். தன்னுடைய தோளில் என்ன சுமந்து இந்த ஊரை சுற்றி காட்டினவரும் அவர் தாங்க. பொண்டாட்டி இறந்த ரெண்டாவது மாதத்துலேயே தான் பிள்ளையை வளர்க்க ஒரு பொம்பளை துணை வேணும்னு சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளைங்க மத்தியில் என் பிள்ளைக்கு அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான், ரெண்டாவது கல்யாணங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி தன்னுடைய ஆசா பாசங்கள்லாம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு தாயுமானவராக வாழ்ந்தவருங்க எங்கள் அப்பா. அவருடைய மனசு பாதிக்கிற மாதிரி என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்க.
அப்போ புவனா?
புவனா ஒரு கேள்விக்குறியாக்க நான் விட மாட்டேன். இவங்க சொன்ன மாதிரி புவனா என் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கா. அந்த நம்பிக்கை கொள்ளையிற மாதிரியும் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எனக்கு என் அப்பாவும் வேணும், புவனாவும் வேணும். என்ன பண்ணுறதுன்னா எனக்கும் தெரியல.
குமரன், இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
சொல்லுங்க.
அன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் உங்க ஆத்துக்கு வந்திருந்தப்போ நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி நீங்களும் அந்த பொண்ணும் பார்த்து பேசணும்னு முடிவு பண்ணா இல்லையா? அவ சொன்ன மாதிரியே நீங்க போய் அந்த பொண்ணை பார்த்து அவள்கிட்ட நேரடியா பேசினா என்ன?
அட என்னங்க நீங்கள் கரையேற கை கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி வெள்ளத்தோட போகிறதுக்கு வழி சொல்கிறீங்களே.
ஆமா கோத, இவர் போய் அந்த பொண்ணை பார்த்தா விஷயம் இன்னும் சிக்கலாயிடாதா?
இல்ல மோகனா, அப்படி ஆகாது. குமரன், நீங்க போய் அந்த பொண்ணை நேரடியா பார்த்து நம்ம புவனாவை பத்தின விஷயத்தெல்லாம் அவள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. அதுல இருந்து ஒரு நிச்சயமா நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் நான் நம்புறேன்.
சொல்லலாங்க, ஆனால் நல்ல வழி கிடைக்காது.
ஆமா கோதை, இவர் போய் அந்த பொண்ணை பார்த்து புவனா பத்தி சொன்னதும் அந்த பொண்ணு என்ன செய்வா? அவங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவா. அவ அப்பா என்ன பண்ணுவாரு? நேரா குமரனோட அப்பாக்கு ஃபோன் பண்ணி, உங்க பையன் யாரோ புவனான்னு ஒரு பொண்ணை லவ் பண்றானாமே, அதை மறைச்சு என் பொண்ணுக்கு சம்மந்தம் பேச வந்தீங்களேன்னு அவமானப்படுத்திடுவாரு. சோ சம்மந்தம் முறிஞ்சாலும் குமரன் அப்பா மனசு தம் மகனே தம் முகத்துல கரிய பூசிட்டானே நினைச்சு வேதனைப்படும். அப்படி ஆகக்கூடாதுங்கிறது தானே நம்மளோட எண்ணம்.
நீ சொல்றது கரெக்ட் தான் மோகனா. ஆனா அப்படி ஆகாது. நீங்க போய் அந்த பொண்ணை பார்க்கும்போது அவள்கிட்ட பேசுற விதத்துல பேசி அவளுக்கு பக்குவமா புரிய வச்சா நிச்சயமா அவ புரிஞ்சுப்பா. குமரன், நீங்க போய் அந்த பொண்ணுகிட்ட வெளிப்படையா எல்லாத்தையும் பேசிடுறதா நல்லது. எந்த பிரச்சனையும் வராது. ஒரு பொண்ணு வாழ்க்கைய இன்னொரு பொண்ணு கெடுக்கிறதெல்லாம் இந்த சீரியல்ல தான் வரும். நிஜ வாழ்க்கையில அப்படிலாம் கிடையாது. நிச்சயமா அந்த பொண்ணு நம்ம புவனாக்காக தன் வாழ்க்கையை விட்டு கொடுப்பா. ப்ளீஸ் குமரன், எனக்காக, என் நம்பிக்கைக்காக அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு தடவை பேசி பாருங்களேன். நல்ல வழி கிடைக்கும்னு நம்புவோம். என்ன குமரன் யோசிக்கிறீங்க?
ம் சரிங்க, நான் போய் பேசி பார்க்குறேன்.
ம்.
பரிமளம், பரிமளம்,
என்னங்க,
நான் ராஜாங்காடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவீங்கல்ல?
கொஞ்சம் வேலை இருக்கு, பொழுது சாயதான் வருவேன். ஆமாம், எங்கே உன் தம்பி?
கொல்லை பக்கத்தில் தான் இருக்கான். தம்பி கதிரு.
என்னக்கா?
நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன். நாச்சிமுத்து பணம் கொடுப்பாரு, அதை வாங்கி வை.
ஆ சரிங்க மாமா.
அடடே, வாங்க மாப்பிள்ள, வாங்க.
வணக்கங்க.
பரிமளா, பரிமளா, மாப்பிள்ள வந்திருக்காரு பாரு.
ஆ
வாங்க வாங்க,
வாங்க வாங்க,
ஆ வணக்கங்க.
வாங்க மாப்பிள்ள.
ஆ வணக்கம்.
உட்காருங்க. திடுதிப்புன்னு வந்துட்டீங்க, அதான் கையும் வரல காலும் வரல. சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேற்பாடாக இருந்திருப்போம்.
இல்லை, சம்பிரதாயப்படி எதுவும் வேணான்னு தான் நான் தகவல் சொல்லலை.
பரவாயில்லைங்க, அதனால என்ன. பரிமளம், போய் கௌரிகிட்ட காப்பி கொடுத்து அனுப்பு.
இதோ அனுப்புகிறேங்க.
அப்புறம் அப்பாவும் ஆத்தாவும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
அப்பாவையும் கூப்பிட்டு வந்திருக்கலாமே.
வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது. நானும் இல்லாட்டா அவர் தான் இருந்தாகணும். அதான் அவர் என்னை மட்டும் அனுப்பிச்சி வச்சார். நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா உங்கள் பொண்ணுக்கிட்ட நான் ஒரு 10 நிமிஷம் தனியாக பேசலாமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுகிட்ட தனியாக பேசுறது நம்ம வழக்கத்தில் இல்லை.
என்ன மாமா, எந்த காலத்தில் இருக்கீங்க? உலகம் ரொம்ப மாறிடுச்சு மாமா. அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும். 10 நிமிஷம் தனியாக பேசுறதுனால ஒன்றும் ஆயிடாது மாமா. மாப்பிள்ளை கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. பேசட்டும் மாமா.
அம்மா கௌரி, மாப்பிள்ளைய கொல்லை பக்கம் இருக்க நம்ம தோட்டத்துக்கு கூட்டி போய் எல்லாம் சுற்றி காமிமா.
சரிப்பா.
மாப்பிள்ளை போங்க.
ம்.
இதுதான் எங்க தோட்டம். இங்க இருக்கிற செடியெல்லாம் நான் பார்த்து பார்த்து வளர்த்தது. மற்ற தோப்பு துறவெல்லாம் ராஜாங்காட்டில் இருக்கு.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
இந்த செடியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் எங்கள் அப்பாவும் என்ன பார்த்து பார்த்து ஆளாக்குனார். அவர் என்ன சொன்னாலும் அவர் விருப்பப்படி தான் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அவர் இவ்வளோ தூரம் என்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு நான் செய்கிற நன்றி கடன்னு என் மனசுக்குள்ள ஒரு நினப்பு. அந்த நினப்பில் தான் அவர் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் சம்மதம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் சம்மதம் சொல்ல வேண்டிய பெரிய விஷயம் என்னுடைய கல்யாண விஷயம். ஆனால் எங்கள் அப்பாவோட விருப்பத்துக்கு சம்மதம் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கேன். எங்கள் அப்பா முதல் முறை அவங்க ஃபோட்டோ காட்டினப்ப கூட நான் அதை பார்க்கல. ஏன்னா அப்போது எங்கள் அப்பாவோட விருப்பமும் சம்மதமும் தான் எனக்கு முக்கியமாக இருந்தது. ஆனால் இப்போது என் வாழ்க்கையில் என்னெல்லாமோ நடந்து போச்சுங்க. எங்கள் அப்பாவோட விருப்பம்தான் என் விருப்பம்னு இருந்தேன். ஆனால் அந்த கடவுளோட விருப்பம் வேறு மாதிரி இருந்திருக்கு. இப்போ உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். அதுக்காக என்னை பிடிக்கலையான்னு தயவு செஞ்சு என்னை கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஏற்கனவே என்ன ஒரு பொண்ணு விரும்பிட்டா. அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா வாக்கும் கொடுத்துட்டேன்.
ஓ, காதலா? ஏன் சார், ஒரு பொண்ணை ஏற்கனவே காதலிக்கிறவர் அந்த விஷயத்தை தைரியமா அப்பா அம்மா கிட்ட சொல்லி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்காம உங்க அப்பாவை பொண்ணு பார்க்க இங்க அனுப்பி எங்க வீட்டு பெரியவங்களெல்லாம் உங்க வீட்டுக்கு வரவழைச்சு நிச்சயதார்த்தம் லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இப்ப வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு என்னை பிடிச்சி போச்சுன்னு சொல்றீங்களே, நீங்கெல்லாம் என்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, நான்
எங்களுக்கு மனசு இருக்கு, ஆசை இருக்கு, கனவு இருக்கு, எல்லாம் இருக்கு சார். உங்களை மாதிரி ஆம்பளைங்களா வந்து பொண்ணு பார்த்தா பொம்மை மாதிரி வந்து உங்க முன்னாடி நிக்கணும். நீங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னா நாங்க சந்தோஷப்படணும், பிடிக்கலன்னு சொன்னா நாங்க வருத்தப்படக்கூடாது. அடுத்து யார் பொண்ணு பார்க்க வருவாங்கன்னு நாங்க அப்படியே காத்துட்டு இருக்கணும், அப்படிதானே?
அதுக்கு இல்லைங்க, நான் என்னுடைய
இன்னொரு பொண்ணு வாழ்க்கையிலையும் இது மாதிரி விளையாடாம காதலிக்கிற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க பாருங்க. உங்க காதல் விஷயத்த எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி நான் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடுறேன். போயிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம். உங்கள் கோபம் நியாயமானது தான். ஆனால் தயவு செஞ்சு கோவப்படாமல் நான் சொல்கிறத கேளுங்க. இது சினிமாலேயோ நாவல்லையோ வர்ற காதல் இல்லைங்க. வழக்கமாக எல்லா லவ்வர்ஸும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக காதலிக்கிறேங்க.
என்ன சொல்றீங்க?
எங்கள் ஊரில் புவனான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. இனிமேல் உங்கள் பொண்ணு சாக மாட்டா, சாகவனா விட மாட்டேன்.
என்னை மன்னிச்சிருங்க, உங்களை பத்தி நான் சரியா புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசிட்டேன்.
பரவாயில்லைங்க.
அப்பா மனசும் கஷ்டப்படக்கூடாது, அந்த போனா மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க.
நான் ஆசைப்பட்டது நிறைவேறணும்னா அது உங்கள் கையில் தாங்க இருக்குது.
என்ன சொல்றீங்க?
நான் உங்ககிட்ட சொன்ன போனா விஷயத்த தயவு செஞ்சு மறந்துடுங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க.
நான் இப்படி சொல்லி இந்த சம்மதத்தை நிறுத்தினாலும் உங்க அப்பா மனசு கஷ்டப்பட தானே செய்யும்.
ஆமாங்க, கஷ்டப்படத்தான் செய்யும். ஆனால் இந்த கஷ்டம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியாக போயிடும். இதே போனா விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா தான் பையனே தான் மேலே கறியை பூசிட்டான்னு ரொம்ப வருத்தப்படுவாருங்க. அதை காலத்துக்கும் சரி செய்ய முடியாது. தயவு செஞ்சு எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
சரி, நான் எங்க அப்பா அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
தேங்க்ஸுங்க. இதில் உங்களுக்கு எந்தவித வருத்தமும் இல்லையே?
வருத்தம் தான், உங்களை மாதிரி ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு வருத்தம். உண்மையிலேயே புவனா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. எனக்கு அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. சரி, 10 நிமிஷம் சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம்.
தேங்க்ஸுங்க, நான் வரேன்.
ம், ஒரு நிமிஷம், மறக்காம உங்கள் கல்யாண பத்திரிக்கையை எனக்கு அனுப்பி வைங்க. உங்கள் கல்யாணத்துக்கு நான் அவசியம் வரணும்.
கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன்.
ம், போயிட்டு வாங்க.
வரேங்க.
நான் வரேங்க.
ம்.
வாங்க.
வரேங்க.
வாங்க மாப்பிள்ள.
போயிட்டு வாங்க. பரிமளா, நான் கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வாங்க.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.